Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். அப்பம் கேட்கிற பிள்ளைகளுக்கு கல்லை கொடுக்கிற தகப்பனுண்டோ? மீன் கேட்கிற பிள்ளைகளுக்கு பாம்பை கொடுக்கிற தகப்பனுண்டோ? முட்டை கேட்கிற பிள்ளைகளுக்கு தேளை கொடுக்கிற தகப்பன் உண்டோ? தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கொடைகளை அளிக்க அறிந்திருந்தால், வானக தந்தையிடத்தை கேட்போருக்கு எவ்வளவு அதிக நன்மையை அருளுவார் என்று லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இரக்கம் இல்லாத ஒரு ரவுடி இடத்துல கூட அவன் பிள்ளைகளுக்கென்று ஒரு பிரத்யேகமான இரக்கம் அவன் வெளிப்படுத்துவான். வானக தந்தை அவரிடத்தில் கேட்கிறவர்களுக்கு உலக தகப்பன் கொடுப்பதை காட்டிலும் நல்லதை கொடுக்கிறவர். ஆகவே அந்த தகப்பனிடத்துல நீங்கள் தயக்கமில்லாமல் எந்த தேவைகளில் இருந்தாலும் அதை அவருக்கு தெரியப்படுத்தி அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிற சம்பவம் வனாந்தரத்தில் நடந்த ஒரு சம்பவம். இஸ்ரவேல் ஜனங்களை பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானுக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பேன், ஆகவே நீ அவர்களுக்கு தலைவனாயிருந்து எகிப்திலிருந்து அவர்களை நடத்தி வா என்று சொல்லி மோசே அனுப்பினார். ஆண்டவர் மோசேயின் வழியா எகிப்து தேசத்துல அற்புதங்களை அடையாளங்களை செய்துதான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தார். வனாந்தரத்துல 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் அலைந்து திரிந்தார்கள். அது ஜனங்களுடைய முரட்டாட்டத்தின் நிமித்தமும் தேவனை அவர்கள் விசுவாசிக்காதது நிமித்தமும் அப்படிப்பட்ட தோல்விகளை அவர்கள் சந்தித்தார்கள். இருந்தாலும் கூட ஆண்டவருக்கு எதிராக, அவருடைய ஊழியக்காரர்களுக்கு எதிராக இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தாலும் எதிர்த்து கலகம் பண்ணினாலும் அவர்களுக்கு தேவை என்று வரும்போது தேவனிடத்திலே மன்றாடினார்கள். தேவனும் அவர்களுக்கு கொடுத்தார். காரணம் என்னவென்றால், அவர் அழைத்து கொண்டு வந்ததினாலே அவர் சேர்க்கும் தேசம் போய் சேரும் வரைக்கும் அவர்தான் அவர்களுக்கு பொறுப்பாயிருக்கிறவர். அவர்தான் அவர்களுக்கு முழு பொறுப்பு. அதனால ஆண்டவர் அவர்களை நிச்சயமாய் போஷித்துதான் ஆக வேண்டும். அப்படியென்றால் உங்களையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிற ஆண்டவர்தான் உங்களுக்கும் எல்லா காரியத்திலும் அவர்தான் பொறுப்பாயிருப்பார். ஆகவே அந்த தகப்பனிடத்தில் தைரியமாய் கேளுங்கள். உங்களுக்கு கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. அவர் கொடுக்கத்தான் வேண்டும். காரணம், உலகத்தோடு ஒட்டி கிடந்த நம்மை உலகத்திலிருந்து வேறு பிரித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார். பிள்ளைகளுக்குரிய உரிமைகளை அவர் நமக்கு கொடுப்பார். கானானிய பெண்ணிடத்திலே சொல்லுகிறார், பிள்ளைகளுக்குரிய அப்பத்தை நாய்களுக்கு நான் போட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நாமெல்லாம் பிள்ளைகள். அவருடைய ரத்தத்தினாலே கழுகப்பட்டதினாலே அவருடைய பிள்ளைகள். நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி, பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுகப்பட்டதினாலே நாம் நீதிமான்களாயிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருந்தால் நீதிமான்கள். உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, எண்ணிக்கை புஸ்தகம் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஒரு காற்று புறப்பட்டு வந்ததாம். அந்த காற்று கடலிலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்ததாம். பாளையத்துல, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த பாளையத்தின் ஒரு புறத்துல ஒரு நாள் பிரயாண தூரத்துக்கும் மறுபுறத்துல ஒரு நாள் பிரயாண தூரத்திற்கும் 2 முழ உயரத்திற்கு காடைகளை ஆண்டவர் கொண்டு வந்து குவித்திருக்கிறார். அந்த காடைகளை பிரியமானவர்களை ஜனங்கள் தங்களுக்கென்று சேகரித்து 30 நாட்கள் அந்த காடை இறைச்சியை அவர்கள் சாப்பிட்டிருக்கிறார்கள். யுத்தத்துக்கு போகக்கூடிய புருஷர்கள் மட்டும் 6 லட்சம் பேராம். அதோடு கூட ரிட்டையர்டானவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், 18 வயசுக்கு கீழ்ப்பட்டவர்கள் எத்தனை லட்சம் பேர் என்று கணக்கிடப்படவில்லை. யுத்தத்துக்கு போகக்கூடியவர்கள் மட்டும் 6 லட்சம்.
பிரியமானவர்களே, அத்தனை பெரும் கூட்டத்தினரையும் ஆண்டவர் முதல்ல 40 வருஷம் மன்னாவால் போஷித்தார். இரண்டாவது ஒரு மாத கால அளவும் 3 வேளையும் சாப்பிடும்படியான இறைச்சியை கொடுத்தார். அது ஒரு மாசம் அவர்கள் சாப்பிட்டார்களாம். நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகம் அதிகமாக அவர் நமக்குள்ளிருந்து செயலாற்றுகிறவர். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சி ஆகாரம் வேண்டும் என்று கேட்டபோது எவ்வளவு துரிதமா ஆண்டவர் செயல்பட்டார் என்று பார்க்கிறோம். அவருடைய சமூகத்தில் இருந்த ஒரு காற்று, அதுதான் பரிசுத்த ஆவி. இந்த காலத்தில் அந்த காற்று என்கிற பரிசுத்த ஆவி தேவனிடத்திலிருந்து நன்மைகளை அப்படியே கொண்டு வந்து சேர்க்கும். சோர்ந்து போகாதிருங்கள், கலங்காதிருங்கள். எதை நாம் உண்போம், எதை நாம் குடிப்போம், எதை நாம் உடுப்போம் என்கிற கவலையே உங்களுக்கு வேண்டாம். அதை உலகத்தார் தான் அப்படி கவலைப்படுவார்கள். உங்களுக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் கேட்பதற்கும் விரும்புவதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகம் அதிகமாய் நமக்கு செய்கிற தெய்வம். இந்த நாளில எந்த இடத்துல நின்று கொண்டு ஒரு தேவைக்காக மனுஷனுடைய முகத்தை பார்த்தீர்களோ, அதில் நீங்க வெட்கப்பட்டு உங்க தேவை சந்திக்காமல் போனதோ, ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்களெல்லாம் பிரகாசம் அடைந்தார்கள். கண் பார்வையற்றவன் இயேசுவே தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்தான். அவர் தம்மிடத்தில் அவனை அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். நான் பார்வை பெற வேண்டும் என்றான். ஆண்டவர் அவனுக்கு பார்வை கொடுத்தார். கானானைய பெண்ணொருத்தி இயேசுவை நோக்கி பார்த்தாள். என் பிள்ளைக்கு இரங்கும், என் மகள் தண்ணீரிலும் தீயிலும் விழுகிறாள், அவளை ஒரு பொல்லாத ஆவி அலக்களிக்கிறது, அவளை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டாள். அவளுடைய மகளை ஆண்டவர் விடுதலையாக்கினார். ஒரு தகப்பன் மலையடிவாரத்தில் நின்று கொண்டு இயேசு வந்ததும் என் மகனுக்கு இரங்கும் என்று சொல்லி கத்தினார். அவன் அடிக்கடி பிசாசு தண்ணீரில் தள்ளுகிறது, தீயில தள்ளுகிறது என்று சொன்னார். அந்த மகனையும் ஆண்டவர் விடுதலையாக்கினார். பிரியமானவர்களே, 12 வருட காலம் இரத்தப்போக்கு வியாதியினால் ஒரு பெண்மணி அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாள், வேதனைப்பட்டாள், அழுதாள். பணத்தை எல்லாம் கொண்டு போய் மருத்துவர்களிடத்திலே கொடுத்து பிரியமானவர்களை, சிகிச்சைக்காக காத்திருந்தாள். சிகிச்சைகள் நடந்தது, சுகம் கிடைக்கவே இல்லை. அதுக்கு பிறகுதான் இயேசுவை நோக்கி பார்த்தாள். இந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். தொட்ட மாத்திரத்தில் அவளுக்கு சுகம் கிடைத்தது. நீங்களும் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். அவர் நிறைவுள்ள தெய்வம். நிறைவானது தோன்றும் போது அரைகுறையானதெல்லாம் மறைந்து போகும். ஆண்டவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். உங்கள் கண்ணீரின் காலங்கள் முடிந்து போகும். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் தேவனாகிய ஆண்டவர் எல்லா முகத்திலிருந்தும் அவர் கண்ணீரை துடைத்து போடுவார். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அவன் அறுவடை செய்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் கண்ணீரோடு கூட தேவ சமூகத்தில் ஜெபித்து நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவை நோக்கி மன்றாடுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் வனாந்தரத்தில் வைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அற்புதம் செய்தார் என்றால், இந்த காலத்துல எந்த சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறீர்களோ அதிலிருந்து ஒரு விடுதலையை நீங்க எதிர்பார்க்கிறதான ஒரு சமாதானத்தை தந்து கர்த்தராகிய தேவன் உங்களை நடத்துவார். ஆண்டவருடைய கரங்களிலே நான் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நீதியின் வலக்கரம் இவர்களை தாங்கட்டும். இவங்க தேவைகள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் அற்புதம் செய்யுங்க. மிகுந்த சமாதானம் உண்டாகட்டும். பாடு வேதனைகள் மாறட்டும். தேவ கரம் இவர்களை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.